அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உலகமே உங்களுக்கு வசமாக போகின்றது. மகா சிவராத்திரி சிவமந்திரம் சொல்லும் பொழுது கையில் இதை வைத்திருந்தால் ஒரு அற்புதமான சூட்சமத்தை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். மாசி மகா சிவராத்திரி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண 4 ஜாமமும் மிக எளிமையாக சிவபூஜை செய்ய உங்களது வேண்டுதலை அதர்வண வேத முறைப்படி ருத்ர ஹோமத்தில் சிவனிடத்தில் சேர்க்க காசியில் வைத்த பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சம் பிரசாதமாக பெற வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு மகா சிவராத்திரி நாளான இன்று மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். குழுவில் இணைய விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி நன்னாள் நீங்கள் இன்று எந்த நேரத்தில் சிவமந்திரம் சொல்லும் பொழுதும், நீங்க 4 ஜாமத்தில் எந்த நேரத்தில் சொன்னாலும் சரி, அல்லது பகல் நேரத்தில் சிவமந்திரம் சொன்னாலும் சரி, எந்த சிவமந்திரம் சொன்னாலும் சரி, அவ்வாறு சிவமந்திரம் சொல்லும் பொழுது உங்கள் கையில் வில்வ இலைகளை வைத்துக்கொண்டு சிவமந்திரம் சொன்னால் இந்த உலகமே உங்களுக்கு வசப்படும். ரொம்ப அற்புதமான பல மாற்றங்கள் உங்களுக்குள்ள நடக்கும், உங்களை சுத்தி நடக்கும். இன்று சிவமந்திரம் சொல்லும் பொழுது கையில் வில்வ இலைகளை வைத்துக்கொண்டு சிவமந்திரம் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த உலகில் மிகப்பெரிய அளவுக்கு சாதனையை புரியும் அளவுக்கு நீங்கள் தயாராகி விடுவீர்கள். பல அற்புதங்களை சிவன் உங்கள் வாழ்வில் நிகழ்த்துவார் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, மாசி மகாசிவராத்திரி இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவ முடியும்னா முன்வாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.